என் செல்ல குழந்தையே, இன்று உன் தாயானவள் உன் முன்னால் காண்பித்திருக்கின்ற இந்த யந்திரத்தை நீ தொட்டாயல்லவா? இது சாதாரணமான எந்திரம் அல்ல, குபேர யந்திரம். பணத்தை உனக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய குபேர பகவானினுடைய யந்திரத்தை தான் உன்னை நான் இன்று தொட வைத்திருக்கின்றேன். என் குழந்தையே, இதை யாராலும் எதிர்பார்க்க முடியாது. நம் வாழ்க்கையில் இப்பொழுது இதை தொடுகின்ற பாக்கியம் நமக்கு கிடைக்கும் என்பதனை யாராலும் அவ்வளவு சுலபமாக சொல்லிவிட முடியாது. ஆனால் உனக்கு இந்த பாக்கியத்தை நான் இன்று உனக்கு தந்திருக்கிறேன் என்றால் நிச்சயமாக அதற்கு ஒரு காரணம் உண்டு. என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் பணத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய பல நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. பணவரவு உன்னுடைய வாழ்க்கையில் நிச்சயமாக வந்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் நான் உன் கைகளில் இதையும் கொண்டு காண்பித்து விட்டேன் என்றால் நிச்சயமாக அது நிரந்தரமாக உனக்கே உனக்கானதாக மாறிவிடும் அல்லவா? அதனால்தான் இன்று இந்த தாயானவள் இந்த குபேர யந்திரத்தை உன் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றேன். என் குழந்தையே, குபேர யந்திரம் என்பது செல்வத்தின் கடவுளான குபேரனை வழிபடுவதற்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு புனிதமான வடிவம் அல்லது ஒரு கருவி. இது பொதுவாக உலோகத்தகடு அல்லது காகிதத்தில் வரையப்பட்டிருக்கும். இதை வீட்டில் வைத்து வழிபட்டால் செல்வ வளம் பெருகும் என்பது ஆகச் சிறந்த நம்பிக்கை அல்லவா? என் குழந்தையே, குபேரன் என்பவர் இந்து மதத்தில் செல்வத்திற்கும் செழிப்பிற்கும் அதிபதியாக கருதப்படுகின்றவர். இவர் 8 திசைகளில் ஒன்றான வடக்கு திசையினுடைய அதிபதியாக இருந்து கொண்டிருக்கின்றார். மேலும் இவர் அஷ்டலட்சுமிகளில் ஒருவராகவும் கருதப்படுகிறார். என் குழந்தையே, யந்திரம் என்பது ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தின் ஆற்றலை வெளிப்படுத்தும் ஒரு வடிவம் அல்லது ஒரு சின்னம். இது ஒரு குறிப்பிட்ட தெய்வத்தின் மந்திரம் மற்றும் ஆற்றலை ஈர்ப்பதற்காகவும் வெளிப்படுத்துவதற்காகவும் பயன்படுத்தப்படுகின்றது. குபேர யந்திரத்தினுடைய பயன்பாடு என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? குபேர யந்திரம் செல்வத்தையும் செழிப்பையும் ஈர்க்கும் வல்லமை கொண்டது. இதை வீட்டில் வைத்து வழிபடுவதன் மூலம் குபேரரின் ஆசீர்வாதத்தை பெற்று நிதி நிலைமையை மேம்படுத்த முடியும் என்பதுதான் உண்மை. என் குழந்தையே, குபேர யந்திரத்தை நீயே வரைந்து கொள்ளலாம் அல்லது கடைகளில் இருக்கின்ற யந்திரத்தை வாங்கி நீ வைக்கலாம். குபேர யந்திரத்தை உன்னுடைய பூஜை அறையில் அல்லது பணப்புழக்கம் அதிகமாக உள்ள இடத்தில் நீ வைக்கலாம். சிலர் தங்களினுடைய பணப்பையிலும் கூட இதனை வைத்துக் கொள்வார்கள் என்பதுதான் உண்மை. இதையெல்லாம் என் பிள்ளையே உன்னுடைய வாழ்க்கையில் மிக பெரிய அளவிலான மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு விஷயம் அல்லவா?
என் குழந்தை, எப்பொழுதுமே நான் சொல்லக்கூடிய விஷயங்களை நீ கவனமாக கேட்டு தெரிந்து கொள்ளும் பொழுது அந்த நாள் உன் வாழ்க்கையில் ஒரு மாற்றத்தை நடத்தும் என்பதனை முன்கூட்டியே உணர்ந்ததனால்தான் உன் தாயானவள் உன்னிடத்தில் அதை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. குபேரர் செல்வத்தின் கடவுள் மட்டும் யக்ஷர்களின், அதாவது இயற்கை சக்திகளினுடைய ராஜா என்றும் அழைக்கப்படுகின்றார். வேத சாஸ்திரங்களின்படி செல்வம், செழிப்பு ஆகியவற்றின் பிரதிநிதியாகவும் குபேர பகவான் தான் கருதப்படுகிறார் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையே, குபேர பகவான் இந்த பிரபஞ்சத்தின் அனைத்து பொக்கிஷங்களையும் விநியோகிப்பதோடு மட்டுமல்லாமல் பராமரித்தும் பாதுகாக்கவும் செய்கிறார். எனவே அவர் செல்வத்தின் காவலர் என்று அழைக்கப்படுகிறார் என்பதனை மறந்து விடாதே. இதனால் நீ செல்வத்தை பெறவும் இருக்கும் செல்வத்தை பாதுகாக்கவும் உன்னுடைய வீடுகளிலும் அலுவலகங்களிலும் குபேர யந்திரத்தை வைக்கலாம். குபேர யந்திரம் என்பது ஒரு புனிதமான பொருள். இது குபேரனுடைய சக்திகள் மற்றும் நேர்மறை ஆற்றல் மட்டுமன்றி குபேரனுடைய கொள்கைகளையும் அதன் மந்திரத்தின் மூலமும் ஈர்க்கும் சக்தியையும் கொண்டுள்ளது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, உன்னுடைய வாழ்க்கையில் பண பற்றாக்குறையால் அவதிப்பட்டு பண பற்றாக்குறையால் பல பிரச்சனைகளை சந்தித்தால் உன் வீட்டில் குபேர யந்திரத்தை வைத்துக் கொள்ளலாம். இது உன் வீட்டில் பண பற்றாக்குறையை நீக்கி படிப்படியாக உன்னுடைய பிரச்சனைகளை குறைக்க தொடங்கும். நீ குபேர யந்திரத்தை வீட்டில் வைக்கப் போகிறாய் என்றால் குபேர யந்திரத்தை சரியான திசையில் வைக்க வேண்டும். இல்லை என்றால் அதன் நன்மைகளை உன்னால் பெற முடியாது. வீட்டின் வடக்கு திசை குபேரனினுடைய இருப்பிடமாக கருதப்படுகின்றது. மேலும் வடக்கு திசை குபேரனுடைய திசையாக கருதப்படுகின்றது. எனவே வாஸ்து தோஷம் வராமல் இருக்க குபேர யந்திரத்தை வீட்டின் வடக்கு சுவரில் வைக்க வேண்டும். வாஸ்து சாஸ்திரத்தின்படி வீட்டின் கதவு எப்போதும் வடக்கு திசையில் திறக்கும் வகையில் பாதுகாப்பாக வைக்க வேண்டும். இப்படி செய்தால் குபேரனுடைய அருள் நிச்சயம் கிடைக்கும். இது தவிர லக்ஷ்மி தேவியும் உன் மீது மகிழ்ச்சியடைந்து உன்னை ஆசீர்வதிக்க வருவாள் என்பதனை மறந்துவிடக்கூடாது. குபேர யந்திரத்தை வீட்டில் வைத்திருப்பது மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகின்ற ஒரு விஷயம். எனவே குபேர யந்திரத்தை சம்பிரதாயப்படி வழிபட்டு வீட்டின் வடக்கு திசையில் வைத்து வணங்க வேண்டும். இதன் மூலம் உனக்கு குபேர பகவானினுடைய அருள் கிடைக்கும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. என் குழந்தையை, எந்த நிதி நெருக்கடியையும் சந்திக்க மாட்டாய். வாழ்க்கையில் மற்ற பிரச்சனைகளும் நீங்கும். வீட்டில் பண செழிப்பையும் செல்வத்தையும் கொண்டு வர குபேர யந்திரத்தை வீட்டின் வடக்கு, கிழக்கு மற்றும் வடகிழக்கு திசைகளில் நிச்சயமாக வைக்கலாம்.
இந்த குபேர யந்திரமானது பணத்தையும் செழிப்பையும் ஈர்ப்பதோடு மற்றும் புதிய வருமானத்திற்கான வழிகளையும் உன் இல்லம் தேடி கொண்டு வரும். பணம், வெற்றி மற்றும் செழிப்பு ஆகியவற்றை அது ஈர்க்க உதவும். குபேரனையும் அவரினுடைய எந்திரத்தையும் வழிபடுவதால் துரதிர்ஷ்டம், எதிர்மறை ஆற்றல் இவையெல்லாம் விலகும். எனவே குபேர யந்திரத்தை வீட்டில் வைப்பதற்கு முன் அதனை தவறான திசையில் வைக்கிறாயா என்பதை கவனத்தில் கொள்வது மிகவும் அவசியமாகும். என் பிள்ளையே, இன்று இந்த நேரம் வியாழக்கிழமை நாளில் குபேர பகவானுக்குரிய இந்த இந்திரத்தை நான் உன் முன்னால் கொண்டு வந்து காண்பித்திருக்கின்ற இந்த நேரம் இதுவே உனக்கு பேரதிர்ஷ்டம்தான் என்பதனை மறந்து விடாதே. உன்னுடைய இல்லத்திற்குள் நீ கண்டு விட்டாயல்லவா? நிச்சயமாக உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிர்ஷ்டத்தை நீ உணரப்போகிறாய் என்பது அர்த்தம். என்ன நடந்தாலும் சரி, ஏது நடந்தாலும் சரி, நீ உனக்கான நன்மைகளையும் நம்பிக்கைகளையும் பெரிதாக பெற்றுக்கொள்ள வேண்டிய நேரம். இதனை பணம் கொடுத்து வெளியில் பெற வேண்டும் என்று எண்ணுவதை விட நீயாகவே வரைந்து வைப்பது மிகவும் சிறப்பு. சரியானபடி அதனை பார்த்து வரைந்தாலே போதும். என் குழந்தையே, தன ஆகர்ஷண குபேர யந்திரத்தை தான் உனக்கு நான் காண்பித்திருக்கின்றேன் அல்லவா? அப்படியானால் பணவரவை அதிகப்படுத்தி கொடுக்கக்கூடிய இந்த எந்திரமானது உன் வீட்டில் இருக்கும்படி நான் சொல்லி இருக்கின்றேன். என் தங்கமே, ஒவ்வொரு நாளும் வாழ்க்கையில் எவ்வளவோ முயற்சிகளை செய்தும் நம்மால் முடிந்ததை நாம் எவ்வளவோ முன்னேற்றங்களை செய்துமே நமக்கான பணவரவை நம்மால் பெற முடியாத நிலை இருக்கும் பொழுது அந்த நேரத்தில் இது போன்ற விஷயங்கள் உனக்கு கை கொடுக்கும் என்பதுதான் உண்மை. அதற்காக இந்த எந்திரத்தை மாட்டி வைத்துவிட்டு பணம் வரவு இருக்கும் என்று காத்து கொண்டிருக்க கூடாது. உன்னுடைய முயற்சிகளுக்கும் உன்னுடைய உழைப்பிற்குமான நல்ல பலன்கள் கிடைக்கும் என்பதனைத்தான் உன் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, நல்ல நேரம் வரும் பொழுது, நல்ல வாய்ப்புகள் நமக்கு கிடைக்கும் பொழுது இந்த வாழ்க்கை நமக்கான மாற்றத்தை நமக்கான நம்பிக்கையோடு ஒரு சேர கொடுக்கும் அல்லவா? அதைத்தான் இன்று இந்த வராகி உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற பல விஷயங்கள் உனக்கு வேண்டிய பல வரங்களை கொடுக்கவும் இந்த வாழ்க்கையில் நீ விரும்பிய நன்மைகளை உனக்கு கொடுக்கவும் காத்து கொண்டிருக்கின்றது. இந்த நேரம் என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று எண்ணி கலங்கி விடாதே. உனக்கு வேண்டிய அத்தனையையும் உன்னுடைய முயற்சிகளால் நிச்சயமாக நீ பெற்றுவிடத்தான் போகின்றாய். நீ விரும்புகின்ற அத்தனை உண்மைகளையும் என் பிள்ளை சர்வ நிச்சயமாக நீ தெளிவோடு பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். நடந்து முடிந்த விஷயங்களை எல்லாம் நினைத்து கலங்காதே. இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எல்லாம் கண்டு நீ நிச்சயமாக பெருமகிழ்ச்சியோடு இருக்க வேண்டும்.
எப்பொழுதும் உன்னுடைய முகத்தில் முழுமையான சந்தோஷத்தை காணத்தான் உன் அம்மா நான் ஆசைப்படுகின்றேன். இந்த நேரம் இந்த விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னுடைய வாழ்க்கையில் எதை நடத்தி கொடுத்திருக்கிறது என்பதனை சற்று நீ புரிந்து கொள்ள முயற்சி செய்தால் உன்னுடைய எதிர்காலம் என்னவாக மாறும் என்பதனையும் நீ கண்டு கொள்வாய். நம்முடைய நம்பிக்கை இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பியதை நமக்கு நிச்சயமாக கொண்டு வந்து கொடுக்கும். நம்முடைய நம்பிக்கை இந்த வாழ்க்கையில் நாம் விரும்பிய அத்தனை உண்மைகளையும் நமக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும். இனி நடந்து முடிந்ததற்காகவெல்லாம் இங்கு வருந்தியோ கலங்கியோ எதையும் நீ சாதிக்கப் போவது கிடையாது. நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்காக என் பிள்ளை நீ எப்பொழுதும் உனக்கான உண்மையான முயற்சிகளை முழுமையாக நீ எடுத்துக்கொண்டால் அது போதும். இனி எல்லாமும் உனக்கு நல்லதாகவே நடப்பதை நிச்சயமாக என்னவென்று உன்னால் சரியாக புரிந்து கொள்ள முடியும். இனி என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்கின்ற எண்ணம் எல்லாம் உனக்குள் இல்லாமல் நடந்தது எல்லாம் நன்மைக்குத்தான் என்று சொல்லி என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. அத்தனையிலும் இந்த வாழ்க்கை உன்னை சூழ்ந்து வந்து உனக்கு கொடுக்கக்கூடிய சந்தோஷங்கள் உன் கண் முன்னால் தெரிய வந்துவிடும். வராகி சரியான நேரத்தில்தான் இதை உனக்கு காண்பித்து கொடுத்திருக்கிறேன் என்பதனை முதலில் நீ உணர்ந்தால் போதும். தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்கின்ற இந்த நேரங்களில் உனக்கான நல்ல விஷயங்களை முழுமையாகவும் நிறைவாகவும் நான் தர நினைக்கின்ற இந்த நேரம் எக்காரணம் கொண்டும் என் பிள்ளை நீ எதையும் விட்டுவிடக்கூடாது. இதுவரையிலும் உன்னை சூழ்ந்து வந்த பல துன்பங்களுக்கு சரியானபடி முற்றுப்புள்ளியினை நான் வைக்க நினைக்கின்றேன். இதுவரையிலும் என் முன்னால் நின்று நீ வேண்டிய விஷயங்களுக்கெல்லாம் உனக்கான மாற்றத்தை நான் தர நினைக்கின்றேன். குபேர யந்திரம் உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நிகழ்த்தும் என்பது இப்பொழுது எனக்கு நன்றாக தெரிந்ததனால் அம்மா உனக்கு இதனை கொண்டு வந்து சொல்லி இருக்கின்றேன். எதையுமே கடந்து என் பிள்ளை சரியானபடி உனக்குரிய நம்பிக்கையை இந்த வாழ்க்கையில் பெறுவதற்கு நீ தயாராக இரு. உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் உன்னை நிச்சயமாக இனிமேல் சந்தோஷமான நிலைக்கு அழைத்துச் செல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லை கடந்த அன்பும் எல்லை கடந்த மகிழ்ச்சியும் எல்லையில்லாத கண்ணீர் துளிகளுக்கான மதிப்பும் உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விடுவாய். சட்டென்று ஒரு நொடியில் நாம் எந்த விஷயத்தையும் மாற்றிவிட முடியும். சட்டென்று ஒரு நொடியில் இந்த வாழ்க்கையில் நாம் எந்த ஒரு விஷயத்திற்கும் தீர்வினை கண்டுபிடித்து விட முடியும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாயானால் அது உன் வாழ்க்கையை நிறைவாக உன் வசமாக்கி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ சரியாக தெரிந்து கொள்வாயல்லவா? உன் தாயானவளினுடைய நம்பிக்கையும் இந்த தாயானவள் உனக்கு கொடுக்கின்ற அருளும் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை உன் வசமாக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும்.
இனி எதற்கும் கலங்காது என் பிள்ளை, நீ எப்பொழுதும் மனமுடைந்து விடாது. முன்னேற்றத்தை உன்னுடைய குறிக்கோளாக கொண்டு எப்பொழுதும் முயற்சியை பின்வாங்காது நீ அத்தனையையும் செய்து கொண்டே இரு. உனக்கு நடப்பது எல்லாமும் நல்லதற்குத்தான் என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்வாய். உனக்கு நடக்கவிருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நன்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி என்னவாகும் ஏதுவாகும் என்றெல்லாம் எண்ணி கலங்காது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளிலும் இந்த வாழ்க்கையை நீ முழுமையாக புரிந்து கொண்டு எப்பொழுதும் சந்தோஷமாக வாழ கற்றுக்கொள். நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கு என்பது நீயாகவே இனி கண்டு கொள்வாய். இனி வருகின்ற விஷயங்கள் எல்லாவற்றிலும் இந்த வாழ்க்கையும் உனக்கு பேரதிசயத்தை கொடுக்கும் என்பதனை நிச்சயமாக நீ உணர்ந்து புரிந்து நடந்து கொள்வாய். வராகி நினைத்த மாத்திரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் பேரதிசயங்களை எல்லாம் நடத்தி கொடுக்க முடிவு செய்து விட்டேன். இனி என்ன நடந்தாலும் உன்னுடைய வெற்றியை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. இனி எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் உன் மகிழ்ச்சியை யாராலும் உன்னிடத்திலிருந்து பறிக்க முடியாது என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வராகியினுடைய நம்பிக்கை உனக்கு மிகப்பெரிய அற்புதத்தை நடத்தும் பொழுது இந்த வாழ்க்கையும் உனக்கான பேரதிசயங்களை உனக்கு என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் என்பதை நீ உணர்ந்தாலே அது போதும். நம்பிக்கை என்ற வார்த்தைக்கு நிச்சயமாக உனக்கு நல்லதொரு பலன்கள் கிடைக்க வேண்டும். நம்பிக்கை என்ற ஒன்றை துணை கொண்டு என் பிள்ளை இந்த வாழ்க்கையின் மிக பெரிய வெற்றியை நீ உணர வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. இனி எல்லா நேரத்திலும் நான் வருவதை நீ புரிந்து கொள்ளக்கூடிய கால நேரம். இனி எல்லா நேரத்திலும் நான் உன்னோடு தொடர்ந்து பயணிப்பதை நீ உணரக்கூடிய நம்பிக்கைக்குரிய நாளும் உனக்கு வர தொடங்கிவிட்டது. எல்லையற்ற மகிழ்ச்சிக்கும் எல்லையற்ற சந்தோஷத்திற்கும் உன்னை நீயே தயார்படுத்தி கொண்டு உன்னை இந்த தாயின் அரவணைப்போடு அடுத்த கட்டத்தை நோக்கி செல்லக்கூடிய நன்மைக்கு நீ உன்னை பெருமகிழ்ச்சி படுத்து. இனி எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே மாறும். எல்லா விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய உண்மைகளை நிறைவாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலும் அது போதும். என்றும் என்றென்றும் உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதனை நீ புரிந்து கொள்ளக்கூடிய நேரம் இந்த வாழ்க்கையை உனக்கே உனக்காக நிறைவாக அத்தனையையும் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய காலகட்டத்தில் மிக முக்கியமான அம்சமாக மாறும் என்பதனை மறக்காதே. தாயானவள் சொன்னது உனக்கு புரியும் என்றால் இன்று உனக்கு அதிர்ஷ்டம் தொடங்கிவிட்டது என்றே அர்த்தம். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.